ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாக கிரக பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷத்தில் இருப்பாங்க இவங்க நாலு பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த அஞ்சு நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற நாலு கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு பதினைந்து தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா பன்னெண்டு ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அந்த எங்களுடைய புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மீனராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது. ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு ஐந்து கிரகங்கள் ஒரு பயிற்சி ஆகுது, எல்லாருக்குமே தெரியும். சூரியன் ஒரு மாத காலத்தில் பயிற்சி, சந்திரன் வெறும் ரெண்டரை நாளில் பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதத்தில் பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்குமா மீனராசிக்கு, ஏதாவது நன்மைகள்? ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க. ஜென்மச்சனி, குரு சரியில்லை நாலாம் இடத்துல, கேது ஒன்று தான் நன்மையை பண்ணிட்டு இருந்தார், ராகுவும் சரியில்லை. இப்படி பலவிதமான துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, யார்ட்டையும் சொல்ல முடியாத கஷ்டங்கள், எப்போ தான் வெளியில் தேவையில்லாத பழிபாவங்கள் வேறு, இதில் பண்ணாத தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் பதில் சொல்லிகிட்டு இருக்கணும் மீனராசிக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அது ராகு வந்து அப்படி இருந்தால் அப்படித்தான் நடக்கும். அதனால் அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா சனி பகவானாகப்பட்டவர் வக்கரகதியில் ஜென்மச்சனியாக இருந்து பல துன்பங்கள் துயரங்களை கொடுத்தவர் வக்கரகதியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். இப்போ என்ன ஆகுதுன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் லாபம் ஏற்படும். வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பு. மீனராசிக்காரர்கள் புதிய வாகனங்கள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகன பழுது களையப்படும், வாகனம் ஓட்டி கற்றுக்கலாம். இரும்பு சம்பந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இரும்பில் தான் எல்லாமே நடக்குது. Factory, foundry, industries, oil mill, petrol, leather lathe, rubber work, welding work, building construction, வாகன தொழில், ஓட்டுநர், நடத்துனர்கள், டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, வாகன பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், இரும்பு ரீதியான என்ன தொழில் பண்ணாலும் மிகச்சிறப்பான அபரிமிதமான எதிர்பாராத வருமானங்கள் அதிகரிக்கும். பேச்சால் பல காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம். உடல்நலக் கோளாறு விலகும். ராகுவோடு சனி சேர்ந்திருக்கிறதுனால சில கே கெட்ட பழக்கங்களை கைவிடணும்.
தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸ் எதாவது இருந்தால் விட்டுறணும். இல்லைன்னா அது உடல் நலம், நரம்பு ரீதியான சதை ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும், தசை ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களை பார்த்து பழகணும். இல்லாட்டி திடீர் அவமானங்கள், அசிங்கம், பழிபாவங்கள், எவரோ ஒருத்தர் எதிரி நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ பேடாக இருக்க முடியாது. யாரோ ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இயங்கணும். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. உணவு, சுகாதாரம், கேட்ரிங், வணிக வரித்துறை, வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ஊராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும் மீனராசி நேயர்கள். இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துலையே ஒன்றும் இல்லை, நான்காம் இடத்துலையே ஒன்றும் இல்லை, ஐந்தாம் இடத்துலையே ஒன்றும் இல்லை. ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்துல குரு. இவ்வளவு நாளாக நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ஐந்தாம் இடத்துல இருந்து தங்களுக்கு சாதகமான பல சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறார். குரு பா குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது நன்மை. ஐந்தாம் இடத்துல குரு இருந்து ஒன்பதாம் பார்வையா செவ்வாயை பார்க்கிறார். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நிலப்புலன்கள் வாங்குறது, விவசாயிகளுக்கு பெரும் செல்வம், திருமண பேச்சு கைகூடும், வாரிசுகளால் மகிழ்ச்சி, உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பிராப்தி உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் வஸ்திரம் நகைகள் வாங்கி மகிழலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். வீட்டில் பெரியோர்களுக்கு சுப வைபவங்களை நடத்தி பார்க்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சகல விதமான, ஏன்னா உங்கள் ராசிநாதன் அஞ்சில் இப்போ கொடுக்காம அவர் எப்போ கொடுக்க போகிறார்? அசையாத சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். அது ஒன்பதாம் பார்வையே செவ்வாயை பார்க்கிறார். அவருடைய ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வை, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இப்போ பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அப்போது ஆறாம் இடத்துல கேது, அது நன்மையை கொடுக்கும். சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க நன்மை செய்கிற இடம் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம். ஆறில் கேது இருப்பது பலவிதமான யோகத்தை கொடுக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பாராட்டுக்கள். உங்கள் தொழிலில் நீங்கள் தான் ராஜா. அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி, இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்க கூப்பிடுவாங்க, இவங்க கூப்பிடுவாங்க, தொழில் பண்ண நேரம் இருக்காது. அந்த மாதிரி யோகங்கள் ஏற்படும். உங்கள் மேலே இருந்து வந்த கரைகள் துடைக்கப்படும், பழி பாவங்கள் விலகும். குறிப்பாக சொல்லப்போனால் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு யோகம்.
திடீர் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், அந்நிய தேச அழைப்புகள், அந்நிய தேச முதலீடுகள் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், புதிய தொடர்புகள் ஏற்படலாம். ஏழில் சுக்கிரன் இருக்கிறதுனால புதிய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், காதல் இதெல்லாம் உண்டாகும் மீனராசி. எட்டாம் இடத்துல சூரியன் புதன். சூரியன் எட்டில் இருக்கிறதுனால தகப்பனார் உடல் நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, அரசாங்க பகை அப்படிங்கிறது ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சில பேருக்கு பிரிவுகள் உண்டாகலாம், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் சூரியன் எட்டில் இருந்தால். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நன்மை. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் பூமி, மனை, வீடு லாபம், எதிரி கடன், நோய் விலகுதல், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. பொதுவாக மீனராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒன்றே போதும், மிகச்சிறப்பு. ஒரு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் தொண்ணூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.